ஏய் சார், கம்பெனிக்கு போலான்ற முன்ன திருடி இருந்தேன், அது ஓகே ஆச்சு. இப்போ எந்த நேரத்தில் போலீஸ்காரன் தேடுவான்னு தெரியல, தேடிங்கிறான். அது என்னைக்கு பிடிச்சிக்கோணும்.
இப்ப முடியாது நேரத்துல பையன் கம்பெனிக்கு போலாம் கம்பெனிக்கு போலாம், என் உயிர் எடுக்கிற என்னால முடியாது.
நீ வந்தனா தான் துட்டு வரும்.
ரெண்டு பேரா போய் சம்பாதிச்சியா கோட்டை கட்ட போறாரு.
இத்து போன பித்தளை கொண்டா மூஞ்சி மாதிரி வச்சுன்னு உனக்கு கோட்டை கட்டணுமா? கோட்டை?
அட ஆடியோயா, துண்டுறது மட்டும் குண்டா குண்டான்னு துண்டுறல, இப்ப காசு இருந்தா தானே ஆக்கி வைப்பேன் சாப்பிடுவேன்.
நான் ஒண்டி தானே தோன்றேன், நீ தானே தோன்ற. ரெண்டு பேரும் வேலைக்கு போனா தான் ரெண்டு பேரும் சாப்பிடலாம், இல்லைன்னா சாப்பிடவே முடியாது.
ஐயோ எனக்கு பசி அடிக்குது, கிரு கிருன்னு வருதியா, இப்படி உக்காந்தாவது போலையா?
ஏய், என்ன கிரிகிரி வார்த்தை கிரிகிரின்னு வார்த்தைனா வெய்ய நாலேஜ் பண்ண கிரிகிரின்னு தான் வரான். சரி உக்காரு. பழைய சோத்தை துண்ணாதினா கேக்குறியா? சும்மா அப்படி ஊற்றி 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 விட்ற. ஏன் பண்ண தலை நோதை என்ன பண்ணான்? ஆ
உக்காரியா?
ஏய், நீ மேல பழைய சோறு கிரியோ துண்ணா கைத்து மேலே அடிப்பேன்.
ஐயா நீ சம்பாதிக்க சம்பாதிக்க அன்னாட கறி சோற போட போற.
கறிய கேக்குறா? கறி சோறு. டேய், உங்க அம்மா வீட்டை எத்தனை மாசம் கறி எடுத்து போட்டாங்க? பொங்கலுக்கு தீபாவளிக்கு 1/4 கிலோ அத்தையே சும்மா ரவுண்ட் வச்சு துண்ணுவீங்களா? இப்போ உனக்கு கறி கேக்குதா?
எங்கன்னா கோழி பேஞ்ச திருடி துண்டுற குடும்பம் உங்க குடும்பம். எங்க அப்பனை பத்தி பேசுறியா நீ? எங்க அப்பா காலுக்குள்ளே எத்தாந்து போட்டான், நீ பாத்தியா?
ஆமா, ஓடி பேரிக்கா மூஞ்சிய. கது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. கேட்டி மணல ஒரு 5000 ரூபாய்க்கு போலாடி.
யோ உன் புத்தி ஆயா இப்படி போகுது? இதை எத்து போய் காயலாங்கல்ல போடத்த உள்ள எகிரி குச்சின்னா பணம் நகை எல்லாம் கிடைக்கும்ல, அது இருந்தா உதவும்ல.
ஏய், உங்க அப்பன் தொம்மை மாடுக்கிற புத்தி அப்படியே இருக்குது உனக்கா. நான் கூட அது மாதிரி யோசிக்கலையா?
அதான் நீ அப்படியே இருக்கிற.
ஏய், வீட்டு மேல ஏறி குச்சி போய் திருடத்தை விட இந்த ஊட்டியே வித்துட்டா.
யோ வீட்டுக்காரன் பார்த்தா பெட் எடுத்துருவானையா?
ஏ உழுவு மூஞ்சிய, வீட்டுக்காரன் இருந்தா தானே பெண்டு எடுப்பான். அதை பாரு பூட்டி வச்சுக்குது.
ஆமாயா பூட்டி வச்சுக்கிதியா?
அப்புறம் என்ன, எவனோ ஒரு போடுகால் வருவான், அவன் தலைமையில கட்ட வேண்டியது அந்த ஊட்டை.
யோ அத பாரியா காஞ்சானம் பிள்ளைய வராங்க.
அப்புறம் என்ன, அந்த ஓனா மூஞ்சி தலையில கட்ட வேண்டியதுதான். கிளம்பு.
சந்தோஷம் சந்தோஷம் மனிதனுக்கு பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதனுக்கு எது பலம்?
ஏன்டா இளம் பஞ்சு தலையா, மனசுல பெரிய இளைய தளபதின்னு நினைப்ப, நான் ரோட்ல ஆடிட்டு வர.
இதுல என்ன அசிங்கம் இருக்குது? இது வாலிப வயசு, இந்த வயசுலதான் மஜாவா இருக்கணும்.
ஏண்டா மயானம் போற வயசுல உனக்கு மஜா கேக்குதாடா மங்கூஸ் மாட்டியா வாழ.
வாப்பா காஞ்சான், டீ சாப்பிடலாம் வாங்க.
ஆ வரண்ணா, வாடா டீ சாப்பிடலாம்.
ஏய் ஏண்டா நாத்தம் முட்டுவனே, நீ மட்டும் டீ குடிக்க கூப்பிடுற, கையில காசு வச்சிருக்கியா?
ஏண்டா மவனே, நம்மளா டீ குடிக்கதான் போனோம், அவனே தானே டீ சாப்பிட கூப்பிட்டான்.
என்னமோ போ, சொல்றது சொல்ற, பூஸ்டா சொல்லு.
என்ன டீ ஒண்ணு பூஸ்ட் ஒண்ணு, டீல சர்க்கரை அதிகமா.
ஏண்டா அரை ஸ்பூன் சக்கரைல 2 நாளைக்கு வர காப்பி போட்டு குடிக்கிற நாய் நீ இங்க வந்து உனக்கு சக்கரை அதிகமா கேக்குதா?
டேய் டீ வந்துச்சுடா, டீ வந்துச்சு.
ஐயோ இவன் அசிங்கப்படுத்துறானே.
அவனே இந்தா உனக்கு பூஸ்ட், எனக்கு டீ.
என்னது நாய் நல்ல எலும்பு உரியிற சத்தம் கேக்குது? டேய் டேய் டேய், பொறுமையா தான் குடியாண்டா, நெஞ்சு கிஞ்சு அடிச்சுக்கு போகுது.
மவனே, இப்பத்தி ஸ்டைலு, இப்பத்தி ட்ரெண்டு.
என்ன கரும ஸ்டைலோ, சீக்கிரம் குடிச்சிட்டு இடத்த காலி பண்றான்.
ஏய் மவனே வா கிளம்பலாம்.
ஏய் நைனா, டீக்கு காசு.
நம்ம எப்ப டீ குடிச்சான்? சும்மா நின்று பேசின்னு தானே இருந்தான், அதுக்கு பையன் காசு கொடுப்பாங்க.
ஏய் இன்னும் என்னென்ன பண்ண போதே தெரியலடா.
ஏய் வரானுங்கடியே, போட்டுற மாதிரி ஆக்டிங் பண்ணு.
அட நம்ம அழகாசா,
பூட்டுடியே, சிட்டு பசங்க அதிகம்.
போட்டுட்டியா?
ஆ வா போலாம்.
என்னப்பா அழகாசா, இந்த வீட்டுல தான் வேலை செய்யறியா?
குறவு மாசத்துல பிறந்த எருமாடு யாரை பார்த்து வேலை செய்யறான்னு கேக்குறா?
டேய் நீ கொடமாசத்துல போனது அவனுக்கு எப்படிடா தெரியும்?
என் கீழே 100 பேர் வேலை செய்யறாங்கடா. இது மாதிரி கூட 10 வீடுக்குதுடா. எந்த என்ன பார்த்து கேள்வி கேக்குறா?
ஏம்பா அழகாசா, நீ சீட்டு வீட்டுல தானே இருந்த, இப்ப இந்த வீடு உங்க வீடுன்ற?
ஏய் காஞ்சா, உனக்கு ஊரோட நிலைமையே உனக்கு தெரியல. பணம் வச்சிருக்கவங்க வெளியவே காட்ட மாட்டான். அப்படி பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சா கொல்லிக்கானுங்க கண்ணு வச்சிருவானுங்க. அப்பனும் புள்ளி கூட வருவானுங்க லிங்கம் கட்டுன்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, வந்தாலும் வருவானுங்க.
ஏய் செல்லா காசு, அவன் நம்மள தான்டா சொல்றான்.
ஏய் இந்த வெட்டி பசங்களோட ஏன் நம்ம பேசிக்கணும்? வா நம்ம போலாம், அந்த வீட்டை போய் பார்க்கலாம் பங்களாவை.
அந்த தெருவுக்கு அந்த பங்களா தானேயா?
அதுதான்.
பங்களா பார்க்க போறேனா? எப்ப அழகாசா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் நில்லுப்பா.
ஏய் காஞ்சா, ஏடா போகும்போதே தடுக்கிறா?
இப்ப அழகாசா, நீ இந்த அளவுக்கு வசதியானவன் நான் எதிர்பார்க்கல. என் புள்ளை கூட கல்யாணம் பண்ணணும். இந்த கூரை வீட்டுல இருக்கிறதுனால எந்த பொண்ணையும் தரமாட்டானுங்க. இந்த மாதிரி ஒரு வீடை பார்த்து வாடகை இருந்தாலாவது பொண்ணு தருவான்னு நினைக்கிறேன். அதனால தான்ப்பா உங்க வீட்டை கொஞ்சம் வாடகை கூடாம்பா.
ஏன்டா தீஞ்ச பரோட்டா, நம்மளே குடிச்ச டீக்கு காசு கொடுக்காம வரோம். பெரிய வீடா இருக்குது, வாடகை அதிகமா கேட்டா என்னடா பண்ணுவ?
டே மவனே, நேற்று குடிக்கிறதுக்கு கூட காசு இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தேன்டா.
ஏய் நீ எப்பயும் அப்படி சுத்திட்டு இருப்ப.
என்ன பண்றதுன்னே தெரியலடா. நம்ம குடிசைய, நம்ம குடியிருந்த கோயில குடிக்காக வித்து தள்ளிட்டேடா.
டேய் குவாட்டர் பாட்டில் கூழா இருந்தாலும் குளிச்சு குடி, சந்தனம் ஆனாலும் கசி கட்டுன்னு சொல்லுவாங்கடா. அப்படியேப்பட்ட குடிசையை போய் குடிக்காக வித்துட்டியாடா.
மைசன், நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குதுப்பா.
ஏன்டா தேவாங்க, குடிக்காக நீ வித்துட்டு தெய்வத்து மேல ஏன்டா பழி போடுற?
ஏய் காசு வச்சுக்கிறானடி வீட்டை வித்துட்டு.
அமுக்கு அமுக்கு.
ரொம்ப அழகாசா, இந்த வீட்டை வாடகை கொடுப்பியா கொடுக்க மாட்டியாப்பா?
ஏய் காஞ்சா, குடுக்கத்து பெருசு இல்ல, இந்த வீட்டை சரியா நீ மெயின்டைன் பண்ணுவியா?
மெயின்டைன் தானேப்பா. அழகான ஒரு ஆண்டியை தந்து வீட்டு வேலைக்கு வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், அவங்க மெயின்டைன் பண்ணிக்க போறாங்க.
டேய் ஆஃப் ஆயில் மண்டியா, ஆன்டிலே இருக்காதடா, ஏற்கனவே குடும்பமே கெட்டு போய் கிடக்குது.
ஏய் அப்பனும் புளி போய் ஓரமா கட்டி பிடிச்சிங்கடா. உங்களுக்கு போய் நான் வாடகை கொத்து வந்த மாதிரா என்ன தானே சொல்லணும். போடா.
எப்பா அழகாசா, அழகாசா, ஆனா உன்ன கோவப்படுறியாப்பா? வாப்பா பொறுமையா பேசலாம் வா.
என்ன பொறுமையா பேசுவாங்க? அந்த பங்களாவுக்கு போன்ற எங்களுக்கு வேற வேலை இல்லை.
கொஞ்சம் பார்த்து செய்ய அழகாசா, நம்மெல்லாம் ஒரே ஊரு. இதுக்கு என்ன வாடகை, இதுக்கு என்ன அட்வான்ஸு, நீ சொன்னா செய்ய போறேன்.
காஞ்சா சொல்லும் போது நொய் நொயின்லாம் சொல்லக்கூடாது. அட்வான்ஸு 50,000 ரூபாய், வீட்டு வாடகை 5,000 ரூபாய். இருந்தா பாரு, இல்லைன்னா எங்களை விடு.
எப்பா அழகாசா, அந்த அட்வான்ஸை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கப்பா.
டேய் குறமன்ட்டு எவ்வளோ குறைக்கணுன்றா?
ஒன்றும் இல்லை, ஒரு 40,000 ரூபாய் குறைச்சிக்கினா 10,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருவேன்.
அடே
எப்பா அழகாசா இங்க வாப்பா, அழகாசா இங்க வாப்பா.
ஏய் காஞ்சா, என்னடா உன்னோட பெரிய தொல்லையாகுதா? நான் போயிருந்தாலும் போயிருப்பேன்.
இந்த பாரு அழகாசா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு 20,000 ரூபாய் அட்வான்ஸ் தரேன்.
அதை வச்சுக்கோ, மற்றதை அப்புறமா பார்த்து பேசிக்கலாம்.
அடடோ, கத்தி வச்சுங்கிறவன் மொத்தமா வாங்கிட்டு ஓடித்தாண்டி.
இந்தப்பா அழகாசா, குடி, வீட்டை திறந்து காட்டு வா.
இருடா, நல்ல நோட்டா வெறும் காகிதமானு பார்க்க தேவையில்ல.
எல்லாம் கரெக்டாக தான் இருக்கா அழகாசா? இந்த காஞ்சா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
யாரடா நம்பினா அந்த நாள்ல? பார்த்தா தான் தெரியும். அந்த பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. நான் போய் வரேன்.
அழகாசா, வீட்டை திறந்து காமிச்சிட்டு போப்பா.
வீட்டு திறந்து காட்டணுமா? இவனுக்கு எப்போ இவ்வளோ அறிவு வந்ததுன்னு தெரியல. சரி வாடி, திறந்து காட்டணுமா?
என்ன அழகாசா மச மசம் நிக்கிற? பூட்டை தர, நாங்க உள்ள போய் பார்க்க வேணாம்.
டேய் காஞ்சா இருடா, பறக்காத, ஐடியா பண்ணல.
ஏ அழகாசா, உன்னை பூட்டை திறந்து காமிக்க சொன்னா உடச்சு காமிக்க சொன்னா
டேய் காஞ்சா, எல்லாம் எனக்கு தெரியும், கம்முனு இரு.
இவன் பண்றதெல்லாம் டவுட் ஆகுது.
டேய் காஞ்சா, அந்த பங்களாவில் விட்டு வந்துட்டுக்குது இந்த மூதேவி சாவி. அது நான் போய் வர 2 ஹவர் ஆகும். அது வரைக்கும் நின்று இருப்பீங்க. இதை தட்டி உள்ளே போனீங்கன்னா நான் போய் எடுத்துன்னு வந்துட்டு போகிறோம்.
சரி, அது மட்டும் என்ன பண்ண முடியும்? சாவி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓடி ஓடி.
காஞ்சா, நான் உடைக்கிற நேரம் நீ உடி, அதுக்குள்ள நான் போய் எடுத்துன்னு வந்துடுறேன். நீ உடச்சிட்டு உள்ளே போங்க. இந்த புடி, நான் போடி.
அதுவும் கரெக்டு தான். மவனே வா, உடச்சிட்டு உள்ள போவோம்.
ஏய் வீட்டுக்காரர் என்ன வந்துட்டு போறான், காஞ்சா மாட்டணும், இவன் நம்ம போலாம்.
மவனே திறந்துச்சுடா.
ஏய் சட்ட மீனே, வள்ளுகால வச்சு தானே உள்ள வந்த?
இவ்வளோ பெரிய பங்களா 5000 ரூபாய்க்கு வாடகைக்கு எவனும் தரமாட்டான். சூப்பராக இருக்குதா வீடு, பெரிய பங்களா மாதிரி இருக்குது.
ஆமாண்டா நைனா, இந்த மாதிரி வீட்டு 5000 ரூபாய் கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நைனா. நைனா உன்னை இதுக்கு மேல வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், நைனான்னு தான் சொல்லுவேன்.
மவனே இந்த வீடு மட்டுமா, அங்க பாடுறா வண்டியை கூட விட்டு போயிடான். மவனே 5000 ரூபாய் வாடகைக்கு ஒரு வண்டியை கூட விட்டு போயிடறாங்க பத்தியா?
ஏய் செய்வன பொம்மை, இது அழகேசன் வண்டியா இருக்குண்டா, சாவி எடுக்க போனால வந்து எடுத்துட்டு போயிடுவான்.
மவனே இந்த மாதிரி கீர் வச்ச வண்டியை ஓட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசைடா, ஓட்டி பாத்துறேன்டா இன்னைக்கு.
ஏய் வகுடு எடுத்த வாட்டு வண்டியா, இது கீர் வண்டி இல்லடா, ஸ்கூட்டரா.
எதுவா இருந்தா என்ன, இதுவும் ஒரு வண்டி தானே, ஓட்டி பாத்துருவோம். வா, ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
சரி ஆசைப்பட்டு கேட்ட சாவத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு சில ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கு வா.
ஏய் என்னடா சைடா திரும்பி வந்து சைடு எடுக்கவே முடியல.
டேய் அது சைட் லாக்கு போட்டுக்குதுடா.
பிடிக்கா திருப்புடா அப்படியே, திருப்பு திருப்புடா அப்படியே, பிடிக்கா திருப்புடா.
என்ன கேட் எல்லாம் திறந்து கிடக்குது? ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
டேய் மவனே, என்ன திருப்பினாலும் திரும்ப மாட்டேன்டாடா.
ஏய் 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 ஏய்,
ஏய்
நல்லா திருப்படா நைனா.
யாரா நீங்க? திருட்டு பசங்க. ஏய், யாரா நீங்க?
இப்ப நாங்க யாருன்னு தெரியணும், அவ்வளவுதானே.
ஆமா ஆமா,
என் புள்ள கைலாசம், என் பேரு காஞ்சா. போதுமா, கிளம்பு.
ஏண்டா தீஞ்சு போன மூஞ்சி கேட்டை திறந்துட்டு உள்ள வந்தது இல்லாம ஏன் பைக்கிலேயே உட்காந்துக்கிட்டு எனக்கே தெனாவிட்ட பதில் சொல்றியா நீ? போட்டு ஏய், காஞ்சு போன மூஞ்சிகளை வச்சுக்கணும்.
என்னடா யார் மேல கை வச்ச?
நீ யார் மேல கை வச்சிருக்க தெரியுமா?
துபுக்கு தலையா?
இந்த பங்களாவோட ஓனர் மேல கை வச்சிருக்க.
ஏண்டா ஓனர் மூஞ்சி? யார் வீட்டுக்கு யார் ஓனரு?
ஏ குந்தாணி ஆண்டி, என் அப்பா முன்னாடி என் மேல கை வச்சிடல.
என்னது குந்தா நானியா? எங்கடா உங்க அப்பா?
எங்க இந்த நாயக்கான்?
என்ன யார் இடத்துல வந்து யார வந்து குந்தாணி குந்தாணி திட்டு பசங்களா? எங்கடா உங்க அப்பா? எங்கடா உங்க அப்பா?
Excuse me, excuse me.
Aunty ஒரு நிமிஷம், எங்க அப்பன் குரல் கேக்குது. என்னடா?
இங்க பாத்ரூம் எங்க இருக்கு சொல்ல முடியுமா?
ஏண்டா இந்த ஜிம் ஆண்டிட்டு அடி வாங்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல பாத்ரூம் எங்க இருக்கா நான் கேக்குறேன். நீ
மைசன், ஆத்திரத்தை அடிக்கலாம், ஆனா அதை அடக்கவே முடியாது.
ஆண்டி உங்களுக்கு காசு கூட நான் கொடுத்துறேன், இன்னைக்கே எங்க அப்பன் கதையை முடிச்சிருங்க.
யாருடா நீங்க? என் வீட்டுக்குள்ள வந்துட்டு எனக்கே காசு தரேன் உங்க அப்பனா முடியுன்றா? யாருடா நீங்க ஃபர்ஸ்ட்?
ஏம்மா, இந்த வீட்டை நாங்க வாடகைக்கு எடுத்துருக்கிறோம்.
என்னது வாடகைக்கு வந்திருக்கீயா? யார் வீட்டுக்கு யாருடா வாடகைக்கு வந்தது? யாருடா நீங்க?
ஆண்டி அதை நான் சொல்றேன்.
சொல்றோம், சொல்லி தொலைங்கடா.
என் பேரு கைலாசம், எங்க அப்பன் பேரு காஞ்சான். எங்களை விட்டுறீங்களா ஆண்டி?
ஆமா மேடம்.
எதுக்குடா வந்தீங்க? என் வீட்டுல வந்து என்னடா செய்றீங்க?
விட்டுருங்க ஆண்டி, இதுக்கு மேல இந்த பாடி தாங்காது.
ஆண்டி இந்த வீட்டுக்கு 20,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டு 5,000 ரூபாய்க்கு வாடகைக்கு வந்திருக்கேன் ஆண்டி.
அடே இந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனரே நான் தான்டா. இந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனரே நான் தான்.
ஏய் ஆண்டி, இதுக்கு மேல இந்த கைலாசம் பொறுமையா இருக்க மாட்டான்.
என்னடா பண்ணுவ?
காலைல விழுந்துடுவான் ஆண்டி.
மைசன் மைசன், இப்படியாடா ஒரு பொம்பளை காலில் போய் விழுவ? காலில் உயரத்துக்குன்னு ஒரு நேக்கு இருக்குதுடா. நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? தாத்தாங்கமா வேணாம்டா அப்படியே.
ஏய் எந்திரிங்கடா. டேய் எந்திரிங்கடா, காலை விடுங்கடா. டேய் காலை விடுங்கடா. டேய் காலை விடுங்க. ஐயோ
டேய், என் பொண்டாட்டி எவனா பானம் பொங்க போட்டது? டேய், என் பொண்டாட்டி எவனா பானம் பொங்க போட்டது? டேய் டேய், எவனா அவன்?
ஐயோ கடவுளே.
டேய், என் பொண்டாட்டிய பானம் பொங்க போட்டது.
ஏய் நைனா, கை சுத்தி தடுப்பாண்டி வந்துட்டான் பாருடா.
ஏ மகனே, அவன் அருவா சுத்துற வேகத்துல கை தவறி விட்டானா நம்ம தலை தனியா இருந்தா.
டேய் நைனா, அந்த அழகேசன் நம்மள நல்லா ஏமாத்திட்டான்டா.
ஆமாண்டா மகனே, சாவியை கொடுக்காத அந்த அழகத்தை லேட் பண்றான் பத்தியா?
அட பரதேசி நாய, இன்னுமாடா அந்த அழகேசனை நம்பிட்டு இருக்க. ஏய் கேட்டு திறந்து தான்டா இருக்கேன், வாடா ஓடிடலாம்.
ஏ மகனே, அந்த கது திறந்ததுண்ணா இந்த கது திறந்துக்குது.
டேய் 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 டேய்.